பயங்கரமான மேக வெடிப்பு ஏற்பட்டு மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டி தீர்த்திருக்கு தாலின்ற பகுதியில். அங்க நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மலையிலிருந்து ஒரு பெரிய ஒரு ஒரு ஊர் அளவுக்கு ஒரு மலைப்பாம்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது அப்படியே சல்லன்னு வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? மலையிலிருந்து கருப்பா மலைப்பாம்பு வர மாதிரி இறங்கி மொத்தமா பெரிய கட்டடங்க, பெரிய கன்னிமாரா லைப்ரரி, பெரிய பெரிய கட்டடத்தை நீங்க யோசிச்சு வச்சுக்கோங்க. ஒரு 4 மாடி கட்டடம், ஒரு பெரிய அரண்மனை மாதிரி 4 மாடி கட்டடம். அதை நொட்டாங்கையில புடுங்கி இப்படி போயிருதுங்க. இயற்கை வலிமையானது பாருங்க.